om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்கணும், நீ நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடியணுங்கிறதுக்காக தான் திருச்செந்தூர்லேருந்து என்னுடைய அதிர்ஷ்டமான இந்த வேலை ஆசீர்வதிச்சு உனக்காக அனுப்பியிருக்கேன். நீ எதுவும் யோசிக்காமல் இதை தொட்டு விட்டாயல்லவா? இனிமே நீ விரும்பியதும் ஆசைப்பட்டதும் எந்த தங்குதடையும் இல்லாம உன் வாழ்க்கையில வந்து சேரும். இத்தனை நாளா நீ முன்னேறிடக்கூடாதுன்ற எண்ணத்தோட உன் கூடவே இருந்து அத்தனை நல்ல விஷயங்களையும் தடுத்த உறவுகளை நீ புரிந்து கொள்வாய். யார் எப்படிப்பட்ட கெட்ட எண்ணத்தோட நீ முன்னேறக்கூடாது, நல்லா வந்துடக்கூடாதுன்ற நினப்போட உன் கூடவே இருந்துக்கிட்டு உன்கிட்ட நல்லா பேசி பழகுறாங்கன்றத நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட போறேன் என் செல்வமே. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாலும் துயரத்தை கொடுத்தாலும், அவர்கள் எவ்வளவுதான் பெரிய நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவங்க உன் வாழ்க்கையில தடைக்கற்களாக இருக்காங்கன்னு உனக்கு தோணுச்சுன்னா சற்றும் யோசிக்காம எதையாவது சொல்லி அவங்கள விட்டு தூரமா விலகி நின்னுடு. ஏன்னா இப்படிப்பட்டவர்கள் உன் கூட இருக்கிறதாலேயே உனக்கு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகள் வந்துகிட்டு வாழ்க்கையில முன்னேறாமல் இருப்பாய். முதல்ல இவங்களையெல்லாம் விட்டு விலகி நின்னாலே பாதி பிரச்சனை உனக்கு சரியாகிடும் என் செல்வமே. நீ என்ன செய்கிற, எங்கே போக போகிற, என்ன பண்ண போகிறங்கிற விஷயத்த எப்போதும் கூட இருக்கக்கூடிய இந்த மாதிரி மனிதர்களிடம் சொல்லாதே. நீ என்னதான் ரொம்ப நல்ல மனசோட சந்தோஷத்தோட பகிர்ந்து கொண்டாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அவர்களுக்கு இல்லாத போது என்ன பிரயோஜனம்? அதனால இப்படிப்பட்டவங்களை விலக்கி வைக்கும்போது நீ எதையுமே மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாம நல்ல விஷயங்களை உனக்குள்ளேயே வச்சுக்கும் போது உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். உன் அப்பன் murugan எப்போதும் உனக்கு நல்லதை தான் சொல்வேங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. அடுத்தடுத்து வரக்கூடிய திருப்பங்களால கண்டிப்பாக உன் விருப்பங்கள் நிறைவேறும். உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் என்னடா இப்படி நடக்குதேன்னு உன்னை அச்சுறுத்துவதைப் போல தோன்றினாலும் அனைத்தையும் நன்மையாகவே நான் முடித்து வைப்பேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாத. சில பேரிடமிருந்து நீ விலகி நிற்கிறதால உனக்கு நல்லது தானே தவிர உன் மதிப்போ மரியாதையோ ஒருபோதும் குறைஞ்சு போகாது. உன்னை புரிஞ்சுக்காதவங்க இன்னைக்கு உன்னை விட்டு விலகி நிற்கிறவங்க நாளைக்கு தானாகவே உன்னை தேடி வருவாங்கன்றத நீ தான் புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. நீ செய்த எல்லா நல்ல காரியங்களும் உன் கர்மாக்களை கரைத்து உன்னை உயர்த்தி பிடிக்கும். இனி யாரையும் நீ பகைச்சிக்கவோ சண்டை போடவோ வெறுக்கவோ செய்யாத. பிடிக்காட்டி அமைதியாக விலகி மட்டும் நின்றுட்டினா உன் வாழ்க்கையில வளர்ச்சிக்கு அது நிச்சயமாக உதவும். எடுத்தறிந்து பேசுறதாலையும் தூக்கி எறிந்து பேசுவதாலையும் அல்லது தப்பாக நடந்துக்கிறதாலையும் சண்டை போடுறதாலையும் வாக்குவாதம் செய்வதாலையும் தேவையில்லாத எதிரிகளை நீ உருவாக்கிக்கிறன்றதை புரிஞ்சுக்கோ.
யாருடைய சாபமும் வேணாம், யார் மனசுடைய கோபமும் வருத்தமும் கூட உனக்கு வேணாம். ஒருத்தவங்களை பிடிச்சா பேசு பழகு, பிடிக்கலைன்னா அமைதியாக விலகி நின்றுடுறதுதான் உன் வாழ்க்கை வளர்ச்சிக்கு நல்லது. உனக்கு பிடிச்சவங்களும் உன்னை பிடித்தவர்களும் உன் வாழ்வில் வளர்ச்சிக்கு முன்வந்து உதவுவார்கள். அன்பும் கருணையும் எப்போதுமே உன் மனசுல இருக்கட்டும். நிச்சயமாக உனக்கு பல நன்மைகள் நடக்கும்படியும் உன்னுடைய முயற்சி வெற்றி பெறும்படியும் இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் ஏன் பாதுகாப்பு வளையத்துல இருக்கும்போது எதற்காக பயப்படுகிறாய்? என்ன நடக்குமோ என்ன ஆகுமோன்ற கவலையே உனக்கு வேண்டாம். இதுவரைக்கும் உன்னுடைய பல பிரச்சனைகளை தீர்த்து வச்ச இந்த murugan இப்போது மட்டும் உன்னை கைவிட்டுட்டு விலகி போயிடுவானா என்ன? நீ எனக்கு மிகவும் நெருங்கிய பிரியமான பிள்ளை அல்லவா? நான் இருக்கிற தைரியத்துல தானே நீ எல்லா இடங்களுக்கும் போகிறாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து உண்மையாக நேர்மையாக வாழ நினைக்கிற உன்னை நான் ஒருபோதும் தோக்க விட்டுட மாட்டேன். அதனால தான் உனக்கு பாதுகாப்பு அரணாக உன் கூடவே இருக்கணும்னு முடிவெடுத்து இப்போது பேசிக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. இந்த ThiruchendurMurugan உன் கூட இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நடக்காமல் போகாது. இதுவரைக்கும் வேணும்னா நீ நிறைய கஷ்டப்பட்டு போராடி உன் வாழ்க்கையில நிறைய துன்பங்களை சந்திச்சிருக்கலாம். எங்கே நல்லது நடக்காமலேயே போயிடுமோ, விடிவு காலம் இல்லாமலேயே போயிடுமோன்ற அளவுக்கு நீ எத்தனையோ சூழ்நிலைகளை சந்திச்சாலும் அது அத்தனையிலிருந்தும் நான் உன்னை மீட்டு காப்பாத்திக்கிட்டு தானே இருக்கேன். நீயும் வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னுக்கு வந்து நல்லா சம்பாதிச்சு நல்ல நிலைமையோட வாழ்க்கையை வாழணும். எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு சகல செல்வங்களோட சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டு அதற்காக வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்க. கண்டிப்பா உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். நான் உனக்கு காலமும் நேரமுமாக இருந்து நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்க போது நீ இன்பமாய் மகிழ்ச்சியாய் வாழும்படி இந்த அப்பன் முருகனும் செய்ய போறேன். நீ எத்தனையோ இடங்களுக்கு போயிட்டு எந்தெந்த தெய்வத்தையோ வணங்கிட்டு கடைசியில என்னை தேடி வந்தாலும் நான் எப்போதும் உனக்கு தான் முதலிடமும் முக்கியத்துவமும் கொடுக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆசையா பாசமா வளர்த்த பிள்ளை அல்லவா நீ. உன்னையும் உன் குடும்பத்தையும் நிம்மதியாக வாழ வைக்கும் வழிகளை நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கை நல்லா போகும்போதெல்லாம் சில விஷயங்கள்ல கடினமாக முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுற. ஆனால் அதுவே வாழ்க்கை கஷ்டமா இருக்குதுன்னா தைரியமாக துணிஞ்சு என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலான்னு எந்த முடிவையும் எடுத்து விடுகிறாய். இதே தைரியமும் துணிவும் நீ நல்லா வாழ்க்கையை வாழும்போதும் இருக்கணும். வாழ்க்கையில கஷ்டம் வந்தால் மட்டும்தான் துணிவாக இருக்கணும்னு இல்லை, சந்தோஷமா இருக்கும்போதும் நல்லா இருக்கும்போதும் கூட துணிந்து ஒரு விஷயத்தை செஞ்சினா அது சோதனைகளா இருந்தாலும் நான் உனக்காக அதை சாதனையா மாத்தி காட்டுவேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்து போய் உனக்கான சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில வரும்படி செய்ய போறேன். உன் வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையாக இருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் எதிர்காலம் நிச்சயம் சிறப்பாகவே இருக்கும்படி நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். இந்த திருச்செந்தூர் முருகனை தஞ்சமடைந்த உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். உனக்கு தேவையான செல்வங்களை எல்லாம் நானே அள்ளி அள்ளி தருவேன். நீ போகும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு வடிவத்தில் வழித்துணையாக நானும் வந்து காட்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை விட இப்போ நான் தரப்போகிற வாழ்க்கை மிகவும் பெரியது. இந்த திருச்செந்தூர் மண்ணை மிதிச்சிட்டு போன யாரும் வாழ்க்கையில ஜெயிக்காம இருந்ததா சரித்திரம் கிடையாது. நீயும் என்னிடம் வரம் என்ன வேணுமோ கேளு. உனக்கான வரங்களை உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையில நீ பெரிய முன்னேற்றம் அடையும்படியும் ஜெயிச்சு சிறப்பா வாழும்படியும் செஞ்ச பிறகு நீ இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசித்தால் கூட போதும் என் செல்வமே. எப்போதும் உனக்குள்ள ஒரு ஆளுமையும் தைரியமும் பொறுப்பும் இருக்கணும். எந்த வகையிலும் என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைக்கக்கூடிய புத்திசாலித்தனமற்ற பலமற்ற பிள்ளையாக நீ இருக்கக்கூடாது. வாழ்க்கையில இப்படி ஏமாந்த பிள்ளையா இருந்தீன்னா சுலபமா எல்லாரும் உன்னை அவமானப்படுத்தவும் ஏமாற்றவும் கஷ்டப்படுத்தவும் செஞ்சிருவாங்க. அதனால எப்போதும் தைரியமா இருக்கணும். பொறுப்போட எல்லா விஷயங்களையும் நிதானமா செய்யணும். ஆளுமை திறனும் இருக்கணும். அப்போதுதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை கற்றுக்கொள்வதற்கான வேலைகளை பாரு. இருளின் உள்ளிருந்து உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. நான் உன்னை பலவீனமாக படைக்கவில்லை. ஆனால் இந்த உலகத்துல நீ பார்த்த விஷயங்களும் உன்னை சுற்றி இருந்த சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் உன்னை கொஞ்சம் பலவீனமாக ஆக்கி வச்சிருக்கு. அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நீ பலமான ஆளாக மாறணும்னா எனக்கு எதுவும் பயமில்லை, என் அப்பன் murugan என் கூட இருக்கார்னு துணிவான தைரியமான ஆளாக மாறணும். யாமிருக்க பயமேன்ற இந்த எண்ணம் உன் மனசுக்குள்ள இருந்தாலே யாராலும் உன்னை எதுவுமே செய்யவும் முடியாது, தாழ்த்தவும் எதுவும் முடியாது என் செல்வமே. மற்றவங்க எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி நீ மெனக்கெடாத. நீ முன்பிறப்பில் என்ன செய்தாயோ அதுவும் உனக்கு முக்கியமல்ல. இந்த பிறப்புல நீ என்ன செய்யணுங்கிறத மட்டுமே யோசி. மற்றவங்க உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் இப்பிறப்பில் நீ என்ன செய்ய வந்தாய், எதற்காக வந்தாய் என்பதை புரிந்து கொண்டு அதை செய்வதற்கான தெளிவான புத்தியோட உனக்கான முயற்சிகளை செய்ய பழகு.
நீ எல்லார் மீதும் அன்பா பாசமா இருந்தாலும் கூட மற்றவங்க உன்னுடைய அந்த பாச பிணைப்புகளிலிருந்து விலகி போனாலும் சரி, உன்னை விலக்கி வச்சாலும் சரி, நீ கவலைப்படாம உன் சொந்த உழைப்புல சுயமா உழைச்சு நிற்கணும். உன் காலில் சுயமாகவே நீ முன்னேறணுன்ற எண்ணத்தை வச்சுக்கோ. யாருடைய ஆதரவும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக கிடைக்காதுன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. உனக்கு எது அவசியமோ அதை கண்டிப்பாக நான் உன் கைகளில் கொடுப்பேன். நீ நம்பிய உறவுகள் உன்னை விட்டு போனாலும் நீ வலிமையோடு நிற்கிறாய் தானே? அப்புறம் என்ன, உன் வருத்தங்களையும் கவலைகளையும் போக்கி உன்னை வலிமையுள்ள ஆளாக நான் மாற்றி காட்டுறேன். நீயே நினைச்சாலும் இனி எந்த தீய செயலையும் நீ செய்யவும் முடியாது, தவறான வழியில செல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு நான் உன் கூடவே எப்போதும் இருந்து உனக்கு வழிகாட்டி உனக்கான நல்வாழ்க்கையை வாழ வைக்க போறேன். இந்த உலகில் நிலம், பொருள், அது இதுன்னு இது எல்லாமே கண்ணுக்கு தெரிஞ்ச செல்வங்கள். அது நகையா இருந்தாலும், சொந்த வீடா இருந்தாலும், இடமா இருந்தாலும், காசு பணம் பொருளா இருந்தாலும் சரி, அப்படிதானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க. இது மட்டுமே கண்ணுக்கு தெரிந்த செல்வங்கள் கிடையாது. உண்மையான செல்வம் என்னன்னா உன் மனசுல இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் தான். எப்போதும் நல்ல எண்ணங்களை நீ வச்சுக்கிட்டும் போது உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். மனிதர்களின் உறவை விட உனக்கு இந்த முருகனின் தெய்வத்தின் உறவு தான் அவசியம். இதுதான் உண்மையானதும் அழிவற்றதும் அளவற்றதுமாக இருக்கு. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் உன்னை என் கரங்களில் ஏந்தி காப்பாற்றுவேன். இந்த உலகமே அழிஞ்சு போனாலும் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை உறுதியானதாக இருந்தா நான் உன்னைய கண்டிப்பா காப்பாற்றுவேன் செல்வமே. என்னை பொறுத்த வரைக்கும் என் மேல ஒருத்தர் வைக்கிற நம்பிக்கையை தான் நான் பெருசா நினைக்கிறேன். உன் நல்ல எண்ணமும் நீ செய்யக்கூடிய தான தர்மமும் இறை பக்தியும் உன்னுடைய நம்பிக்கையும் கண்டிப்பாக உன்னை உயர்த்தும். நீ எதை எதிர்பார்த்தாலும் அதை உனக்கு கொடுக்க தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். பொறுமைங்கிறது ஒரு சுமை அல்ல, அது உன்னை பாதுகாக்கும் காவலன் என்பதை புரிந்து கொண்டு எப்பவும் எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையாக இருந்து உனக்கான விஷயங்களை சிறப்பாக செய்து கொள்ள தயாராகு. உனக்காக காத்திருக்கும் இந்த அப்பன் murugan இனிமேலும் உன்னை கஷ்டப்படவோ காத்திருக்க வைக்கவோ மாட்டேன். நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் அழகாய் அற்புதமாய் நடத்தி தரப்போறேன். நீ கேட்டதை காட்டிலும் நீ விரும்பியதை காட்டிலும் எல்லாவற்றையும் பெருசா பல மடங்காகத்தான் உன் கைகளை ஒப்படைக்க போறேன். இனிமே இந்த முருகனின் அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் கருணை பார்வையோடையும் நீ வாழ்க்கையில ஜெயிக்க போற. இன்னும் கொஞ்சம் பொறுமையாரு, என்னை முழுசா நம்பு. உன் பாதையில நீ நிற்காம நடந்து போய்கிட்டே இந்த பொறுமையோடையும் பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் இருக்கும்போது உன்னை நிறுத்த யாராலும் முடியாது. உனக்கான வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை நான் கொடுத்தே தீருவேன் என் செல்வமே.
இந்த திருச்செந்தூர் முருகனுடைய ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும்போது அந்த பௌர்ணமி நிலவு போல உன் வாழ்க்கையில வெளிச்சம் வந்து சேர்ந்தே தீரும். நீ சோர்ந்து படுத்து உறங்கிய அந்த நிமிஷத்திலேயே உன் தோளில் இருந்த கனமான பாவ சுமைகளையும் கர்ம சுமைகளையும் நான் இறக்கி வச்சு என் திருச்செந்தூர் கடலலைகளோட கரைச்சி விட்டுட்டேன். நீ எப்போ மன வருத்தத்தோட இருந்தாயோ அந்த வருத்தத்தையும் வேதனைகளையும் கூட நான் ஒண்ணுமில்லாம செஞ்சுட்டேன் என் செல்வமே. இது எல்லாமே உனக்கு தெரியாமல் நடந்தாலும் கூட என்னுடைய திட்டப்படிதான் நடந்தது. இனிமே உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் வெற்றிகரமாக நடக்கும். இப்போது உன் வாழ்க்கையில என் திட்டப்படி ஒரு புது பாதையை தொடங்கி வைக்க போறேன். உன் எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றத்தை நெருங்கி வந்துட்ட. இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் சிறப்பான நல்ல விஷயங்கள் நடக்க தான் போகுது. நீ கேட்டதை நான் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகி இருந்தாலும் கூட கண்டிப்பா சிறப்பாகவே கொடுப்பேன். நீ கேட்டதை நீ வேணா மறக்கலாம். இந்த அப்பன் murugan எந்த சிறு தடங்களும் இல்லாமலேயே எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி முடிப்பேன். நீ ஆசைப்பட்ட அனைத்தையுமே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இனிமே நீ ஒருபோதும் மனம் தளராதே என் செல்வமே. நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கான எல்லா விஷயங்களையும் நானே நடத்தி முடிப்பேன். நீ விடாம உன்னுடைய கடமைகளை மட்டும் சரியா செஞ்சு கர்ம வினைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு வந்துட்ட. இப்போது கடமையும் முடிஞ்சு போகுது, கர்ம வினைகளும் முடிஞ்சு போகுது. கர்ம வினைகளையும் நீ பட்ட கஷ்டங்களையும் முடிச்சு விட்டு முடிவுக்கு கொண்டு வந்து உன்னுடைய கடமைகளை சரியா செஞ்சதுக்கான பலனாக உன் வாழ்க்கையை மாற்ற போறேன், மலர வைக்க போறேன். அடிக்கடி நீ என்கிட்ட என்ன கேட்டுக்கிட்டு இருந்தியோ அதைத்தான் இப்போது உன் வாழ்க்கையில கொண்டு வந்து தரப்போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்குமேன் செல்வமே.